வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னதுன்னா புதுக்கவிதையின் வளர்ச்சி. அதாவது அவங்க வந்து கவிதை எழுதும்போது இதழ்களில் தான் எழுதியிருப்பாங்க. அந்த இதழ்கள் என்ன, அந்த எ- எந்தெந்த இதழ்களில் எப்போ எழுத ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது தான். இப்போ மூணு வகையான க இதழ்களுடைய காலம் கொடுத்துருக்காங்க. மணிக்கொடியோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரை. அதுக்கப்புறம் எழுத்து அப்படிங்கிற இதழ் வந்துடுது. அந்த எழுத்தோட பரம்பரை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும். அதுக்கடுத்து வானம்பாடி பரம்பரைன்னு வந்துடுது. வானம்பாடி பரம்பரைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அடுத்து இருக்கிறது எல்லாமே வானம்பாடி பரம்பரை தான். ஸோ இந்த மாதிரி காலங்கள், இந்த காலங்களில் எழுதினவங்க யார், இவங்க புக்கில் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் ஓரளவு சொல்லிடுறேன். நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தலைவர்களும் வந்துருவாங்க, இதழும் வந்துடும். ஸோ ரெண்டுமே நீங்கள் படித்த மாதிரி இருக்கும். உள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எதுன்னா மணிக்கொடி காலம். மணிக்கொடி காலத்தில் ஃபஸ்ட்டு ஞ பிச்சமூர்த்தி இருக்காங்க. கூப ராஜகோபாலன், கூபரான்னு சொல்லுவாங்க, அவர் இருக்காங்க. புதுமை பித்தன், கேனா சுப்பிரமணியன், வள்ளிக்கண்ணன், இவங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் புதுமை பித்தன், கூபரா, மணிக்கொடி காலத்தில் உள்ளவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. பிச்சமூர்த்தியும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ இவங்களை பற்றி பிச்சமூர்த்தி வந்து நைன்த்தில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்களை பற்றி கண்டென்ட் வந்து நைன்த்து டென்த்துலேயே கவர் ஆயிரும். ஸோ நீங்கள் இதழ்கள் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து தான், இந்த நாலுமே வந்துடும். ஸோ அதையும் தாண்டி படிச்சிங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இதழ்கள் ரிலேட்டடாக நீங்கள் பார்த்துக்கணும். அது அட்வான்ஸ் தமிழ் முதற்கொண்டு எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் எழுத்துக்கு வந்துடுங்க. எழுத்து கால கவிஞர்கள் யார் அப்படின்னா சீசு செல்லப்பா ஸ்டார்டிங் வருவாங்க. எழுத்து அப்படிங்கிற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கியத்திற்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு ப்ரீவியஸ் இயரில் அடிக்கடி கேட்குற கொஷின் தான் இது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் சீசு செல்லப்பா. அப்புறம் எஸ் வைத்தீஸ்வரன், தருமு சிவராம மணி. இப்போ இவர் சீசு செல்லப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி வாடிவாசல் அப்படிங்கிற தலைப்பில் லெவன்த்தில் இருக்காங்க. அதே மாதிரி மணி எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கி மணி வந்து இடையீடு அப்படிங்கிற டுவெல்த்து தலைப்பில் இருக்காங்க. அதே மாதிரி தருமு சிவராம எங்கே இருக்காங்கன்னா லெவன்த்தில் காவியம் அப்படிங்கிற தலைப்பில் இருக்காங்க, சரிங்களா? இதுதான் எழுத்து. அடுத்து வானம்பாடிக்கு வாங்க. வானம்பாடியில் வந்து ஈரோடு தமிழன்பன், மு மேத்தா, மீரா, சிற்பி பாலசுப்ரமணியன், அப்புறம் வாலி, அப்துல் ரகுமான், இன்குலாப், வைரமுத்து, புவியரசு, நா காமராசன், கங்கை கொண்டா, தமிழ்நாடன், அக்னிபுத்திரன், சக்திகனல், ரவீந்திரன், ஞானி, பா ஜெயப்பிரகாசம், பிரபஞ்சன், பாலா, கோ ராசராசம் அப்படிங் ராச ராசாராம், இவ்வளவுதான். இந்த வானம்பாடியில தான் அதிகமாக வராங்க. அதுலேயும் ப்ரீவியஸ் இயரில் அதிகமாக கே கேட்குற கொஸ்டின் யாருன்னா ஈரோடு தமிழன்பன், அப்புறம் மு மேத்தா, மீரா, மீ ராஜேந்திரன் அவர், அப்புறம் சிற்பி பாலசுப்ரமணியன், வைரமுத்து, புவியரசு, நான் காமராசன், காமராசனெல்லாம் பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஞானி, ஞானியையும் பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. பிரபஞ்சன், பிரபஞ்சனும் பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. அக்னிபுத்திரனும் பொறுத்துகையில் கேட்டிருக்காங்க. சக்திகனல் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பொறுத்துக ரிலேட்டடாக கேட்குற கொஸ்டின், சரிங்களா? ஸோ ரொம்ப நல்லா டீப்பாக படிச்சுக்கோங்க. இதில் ஈரோடு தமிழன்பன் வந்து நைன்த்தில் இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் மு மேத்தா வந்து லெவன்த்தில் இருக்காங்க, இளைய தோழனுக்கு அப்படிங்கிற ஹெட்டிங்கில். மீரா வந்து டுவெல்த்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்தில் இளந்தமிழ் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே வருவாங்க. அடுத்து Abdul Rahman, Abdul Rahman eleventh twelfth, eleventh வந்து புது புக்கு, டுவெல்த்து வந்து ஓல்டு புக்கு. லெவன்த்தில் வந்து எதில் இருக்காங்க அப்படின்னா தொலைந்து போனவர்கள் அப்படிங்கிற புது புக்கில் இருக்காங்க. அப்துல் ரஹ்மான் டுவெல்த்தில் பழைய புக்கில் தீக்குச்சிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓல்டு புக்கு அந்த புக்கில் இருக்குது. ஸோ இவ்வளோதான். இவங்களை பற்றி நீங்கள் நிறையா படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி ச நிறைய சோர்ஸ் இருக்குது இல்லைங்கள. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நல்லா தரவாக முடிச்சிருங்க. தரவாக முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கவர்மெண்ட் பிடிஎஃப்ல கொடுத்துருக்க இவங்க ரிலேட்டடாக உள்ள புதுக்கவிதை ரிலேட்டடாக அந்த ஹெட்டிங், புதுக்கவிதையோட தோற்றம் என்ன அதை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வளர்ச்சி ரிலேட்டடாக இதில் தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நம்ம கவிதை எழுதுனா ஏதாவது இதழுக்கு எழுதி கொடுப்போம். ஸோ அவங்க வந்து அதை பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நம்மளோட பேர் வந்து வெளியில் வரும். பட் நம்ம வந்து ஒரு புனைப்பெயர் வச்சு தான் எழுதுவாங்க. ஸோ அப்படி எழுதியிருக்கலாம். இவங்களோட இயற்பெயர் என்ன, புனைப்பெயர் என்ன, அப்படி தான் வெளியில் வரும். ஸோ அதனால தான் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒருத்தர் படிக்கிறோம் அப்படின்னா அவரோட புனைப்பெயர் என்ன, இயற்பெயர் என்ன அப்படின்னு ரெண்டு பேராக படிப்போம், சரிங்களா? அது இதழ், இந்த இதழ் மூலமாக தான். ஸோ இதழில் வெளியில் வந்து ஓப்பனாக ஒரு பேரை கொடுத்துட மாட்டாங்க. அந்த காலத்தில் பெண்கள் எழுதுனா அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ அதனால் பெண்கள் எழுதினாலுமே ஆண்கள் பேரை போட்டு எழுதுவாங்க. ஸோ ஆண்கள் எழுதுனா பெண்கள் பேர் போட்டு எழுதுவாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனுக்கு தான். ஸோ இவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி எழுதுறாங்க, அவ்வளோதான். இவ்வளோதாங்க உங்களுக்கு இதழ்கள் பற்றியும் அந்த எழுத்து புதுக்கவிதை பற்றின காலகட்டங்கள் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஒரு காலகட்டத்தில் இவங்க எந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க, ஸோ மணிக்கொடியில் சேர்ந்தவங்களா, எழுத்தில் சேர்ந்தவங்களா, வானம்பாடியில் சேர்ந்தவங்களா, ஏன்னா நீங்கள் பிரித்து படிக்கணும். ஏன்னா இப்போ கொஷின் வந்து ஸ்டாண்டர்டாக கேட்டுறான். இப்போ புதுமை பித்தனை பற்றி லாஸ்ட்டு ஏனாதானோன்னு அப்படின்னா what is வாட்டில் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் இந்த நாலு பேர் பேரை கொடுத்துட்டு இந்த நாலு பேரில் இல்லாதது யாரு அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்பான், சரிங்களா? ஏன்னா அதை நீங்கள் படிச்சுக்கணும். ந பிச்சமூர்த்தி, கூபரா, புதுமை பித்தன் ப்ரீவியஸ் இயரில் கேட்டுகிட்டே இருக்காங்க. வள்ளிக்கண்ணன், கேனா சுப்பிரமணியன் தான் வரல. மித்தபடி மணிக்கோடியில் இருக்கிற இந்த கவர்மெண்ட் பிடிஎஃப்ல அந்த நாலு பேரை அப்படியே நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கிறது எல்லாமே எழுத்து வானம்பாடியில் தான் வருவாங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ மணிக்கொடி காலம் உங்கள் மைண்டில் நின்றுக்கூடும். அதே மாதிரி எழுத்து கால கவிஞர்களையும் நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த வைத்தீஸ்வரனை தவிர மீதி இருக்க மூணு பேருமே புக்கில் இருக்காங்க. தரும சிவராமா இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், சி செல்லப்பா இருக்கலாம், புக்கில் இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புக்கு இது இந்த கண்டென்ட் ஃபுல்லாமே லெவன்த்து டுவெல்த்து தான் உங்களுக்கு கொஞ்சம், நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து தான் புது கவிதையாக இருக் புது கவிதையாக இருக்கட்டும், இதழ்களாக இருக்கட்டும். So eleventh twelfth ninth tenth eleventh twelfth follow பண்ணுங்கள். ஈஸியாக அடிச்சிடலாம். இது வந்து பயப்படுறது கிடையாது. சில பேர் இதில் வந்து விடுவாங்க, ஒன்று ரெண்டு கொஸ்டின் போவோம். கண்டுபிடிச்சிக்கோங்க, எப்படி படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸ் ரிலேட்டடாக அனலைஸ் பண்ணி பாடுங்க, ஃபா ஃபாலோ பண்ணி வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுறது உடனுக்குடனே உங்களுக்கு உங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களுக்கு வந்துடும், ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பார்த்து ஃபாலோ பண்ணி வாங்க. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டிருக்கேன், அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறை இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இல்லை இந்த கண்டென்ட்டே புக்கில் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தெரிவிக்கலாம். சிலபஸ் படி அனலைஸ் பண்ணி பாருங்கள். வெற்றியாளர்கள் அனைவருக்கும் வெற்றி வாகை சூட, மேலும் பல வெற்றி வாகை சூடி வாழ்வில் உயர வேண்டுகிறேன், இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், thank you.